மாணவர்களே, இன்றைய கிளாஸில் Idaichol Urichol பற்றி படிக்க போகிறோம். சுசிலா அவளுடைய தோழி கமிலாவின் வீட்டுக்கு போனாள். கமிலாவும் சுல்தானும் தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தனர். சுல்தானை விட கமிலா 2 ஆண்டு பெரியவள். ஆனால் உருவத்தில் சுல்தான் தான் அண்ணனைப் போல இருப்பாள். சுசிலாவை கண்டவுடன் கமிலா மகிழ்ச்சி அடைந்தாள். மேற்கண்ட பகுதியில் இடைச்சொற்கள் இனம் காண முடிகிறதா? பார்த்தீங்கன்னா சுசிலா அவளுடைய தோழி கமிலாவின் வீட்டுக்கு போனாள். இதில் அவளுடைய, உடைய என்பது எனது இடைச்சொல். உடைய தோழி கமிலாவின், வின், இன், இன் என்பது இடைச்சொல். வீட்டுக்கு, கு என்பது இடைச்சொல். கமிலாவும் சுல்தானும், உம் என்பதும் இடைச்சொல். தொலைக்காட்சி நிகழ்ச்சியை அதில் ஐ என்ற இடைச்சொல் வருது. பார்த்து கொண்டிருந்தன. சுல்தானை விட, விட வருதுல அது இடைச்சொல். கமிலா 2 ஆண்டு பெரியவள். ஆனால் உருவத்தில் சுல்தான் தான், தான் என்பது இடைச்சொல். அண்ணனை போல இடைச்சொல். சுசிலாவை ஐ ஐ வருது. கண்ட உடன், உடன் என்பது இடைச்சொல். இவ்வாறு இடைச்சொற்கள் மேலே குறிப்பிடப்பட்டிருக்கு. தெரியுதா? பெயர் சொற்கள், வினை சொற்கள் ஆகியவற்றை போல இடைச்சொற்களும் தமிழில் மிகுதியாக இல்லை. புரியுதா? பெயர் சொற்கள், வினை சொற்கள் போலவே இடைச்சொற்களும் தமிழில் மிகுதியா இல்லை. ஆயினும் இடைச்சொற்களே மொழி பயன்பாட்டை முழுமையாக்கின்றன. இடைச்சொற்கள் தான் மொழி பயன்பாட்டை முழுமையாக்கின்றன. இடைச்சொற்கள் பெயரையும் வினையும் சார்ந்து இயங்கும் இயல்பை உடையன. அப்ப இடைச்சொற்கள் எதை சார்ந்து இயங்கும்? பெயரையும் வினையையும் சார்ந்து இயங்கும். தாமாக தனித்து இயங்கும் இயல்பை உடையன அல்ல. தனித்து இயங்கக்கூடியது அல்ல. இடைச்சொற்கள் தனித்து இயங்கக்கூடியது அல்ல. அது வினையோ பெயரையோ சார்ந்துதான் என்ன செய்யும்? இயங்கும் என்கிறார் தொல்காப்பியர். இடைச்சொல் பல வகையாக அமையும். இல்லை, இடைச்சொற்களின் வகைகள் சில கொடுத்துருக்கு, அதை பாரு. வேற்றுமை உருபுகள் தெரியும். வேற்றுமை உருபுகள் எதெல்லாம்? ஐ, ஆள், கு, இன், அது, கண். இதான் வேற்றுமை உருபுகள். பிறகு அந்த வேற்றுமை உருபுகள் இடைச்சொற்களின் வகை. பன்மை விகுதிகள் கல்மார் அப்படின்னு வரலாம். திணைப்பால் விகுதியில எப்படி வரலாம் அப்படின்னா ஏன், ஓ, ஆள், ஈர், ஆண், ஆள், ஆர், ஆர்கள், து, ஆ என திணைப்பால் விகுதியில வரலாம். புரியுதா?
கல் அப்படின்னு வரக்கூடியது வரலாம். திணையில் அக்கிரிணை, உயர்திணை. பாலில் ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் வருதுல்ல, அதில் உள்ள விகுதிகளில் வரலாம். கால இடைநிலையில் வரலாம். கிரு, கின்று, புரியுதா? கால இடைநிலை கிரு, கின்று நிகழ்கால இடைநிலையில வரலாம். புரியுதா? பெயரெச்ச வினையெச்ச பகுதிகள் ஆ, உ, இ, மல் என்பது பெயரெச்ச வினையெச்ச விகுதிகளில் வரலாம். எதிர்மறை இடைநிலையில வரலாம். ஆ, அல், இல் அப்படின்னு. தொழிற்பெயர் விகுதிகள் தல், அம், ஐ என்பது தொழிற்பெயர் விகுதிகள். வியங்கோள் விகுதிகள் கா, இய இதில் இடைச்சொற்கள். சாரியைகள் அத்து, அற்று, அம்மு என்ற இடைச்சொற்கள் வரலாம். ஓம உறுப்புகள் போல, மாதிரி என்பது ஓம உறுப்புகள். இணைப்பிடை சொற்கள் அப்படின்னு எதெல்லாம் வரும் அப்படின்னா உம், அல்லது, இல்லை என்றால், ஆனால், ஓ, ஆகவே, ஆயினும், எனினும். தத்தம் பொருள் உணர்த்தும் இடைச்சொற்கள் எதெல்லாம் அப்படின்னா உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம். சொல்லுறுப்புகள் எதெல்லாம் வரலாம் அப்படின்னா மூலம், கொண்டு, இருந்து, பற்றி, வரை. வினா உறுப்புகள் ஆ, ஓ. இப்போ இதில் நம்ம எதை படிக்க போகிறோம் அப்படின்னா உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம் ஆகிய இடைச்சொற்களை பற்றி தான் இந்த கிளாஸில் நம்ம என்ன செய்யறோம், படிக்க போகிறோம். தற்கால இடைச்சொற்கள், தமிழில் மிகுதியாக காணப்படுகின்ற இடைச்சொற்கள் எதெல்லாம் அப்படின்னு கேட்டால் இதை தான் எழுதணும். உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம் என்பது தற்காலத்தில் மிகுதியாக காணப்படுகின்ற இடைச்சொற்கள். இதை தான் இந்த கிளாஸ்ல என்ன செய்யப்போறோம், இப்போ படிக்க போகிறோம். உம் என்னும் இடைச்சொல் எதிர்மறை, எதிர்மறையா வரலாம். உம் என்ற இடைச்சொல் சிறப்புல வரலாம். ஐயம், எச்சம், முற்று, அளவை, தெரிநிலை, ஆக்கம் என்னும் பொருட்களில் வரலாம். புரியுதா? உருவாக்கத்தில் வரலாம், அளவையில் வரலாம், முற்று பெறாம வரலாம், ஐயத்தில் வரலாம். இப்படி உம் என்ற இடைச்சொற்கள் எதுலெல்லாம் வரக்கூடியது அப்படின்னா எதிர்மறை, சிறப்பு, ஐயம், எச்சம், முற்று, அளவை, தெரிநிலை, ஆக்கம்.
இது மழை எடுத்துக்காட்டு பாரு, மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை. இது வந்து எதை குறையவில்லை என்பது எதிர்மறையா வருது. அப்ப அது எதிர்மறை உண்மை. புரியுதா? பாடகர்களும் போற்றும் பாடகர், பாடகர்களும் போற்றும் பாடகர் அப்படின்னா அது சிறப்பு. அடுத்தது அப்போ அது என்ன சொல்ல? உயர்வு சிறப்பு. புரியுதா? உயர்வு சிறப்பு என்ற இதுல வருது. அடுத்த பார்த்தீங்கன்னா ஓகார இடைச்சொல் ஒளிசை, வினா, சிறப்பு, எதிர்மறை, தெரிநிலை, கழிவு, பிரிநிலை, அசநிலை ஆகிய 8 பொருட்கள்ல வரும் என்று நன்னூல் கூறுகிறது. தற்காலத்துல ஓகார இடைச்சொல் பிரிநிலை பொருளில் அதிகமாக வருகின்றன. அப்போ தற்காலத்துல ஓகார இடைச்சொல் எதுல அதிகமா வருது அப்படின்னா பிரிநிலை பொருளில் அதிகமாக வருகின்றது. எதுல அதிகமா வருது? பிரிநிலை பொருளில் அதிகமாக. அதை தவிர எதுல வருது அப்படின்னு பார்த்தா ஐயம், உறுதியாக கூற முடியாமை, மிக இது அல்லது அது, இதுவும் இல்லை அதுவும் இல்லை போன்ற பொருட்கள்ல வருகின்றன. இது ஓகார இடைச்சொற்கள். இன்றைக்கு மழை பெய்யுமோ, பெய்யுமோ ஐயத்துல கேட்கக்கூடிய கொஸ்டின். அப்ப அதை என்ன சொல்லலாம்? அது எதுல வருது? ஓகாரம் ஐயம் என்ற பொருள்ல வருது. பூங்கொடியோ மலர்கொடியோ பேசுங்கள். அப்போ பூங்கொடியோ மலர்கொடியோ இது அல்லது அது என்ற பொருள்ல வருது. புரியுதா? அடுத்தது பாலுவோ கண்ணனோ பேசாதீர்கள். பாலுவோ கண்ணனோ பேசாதீர்கள், யாருமே இதுவும் இல்லை அதுவும் இல்லை என்ற பொருளை என்னது வருது. புரியுதா? அப்போ ஓகார இடைச்சொற்கள் எதுலலாம் வரும்? தற்காலத்துல எதுல பயன்படுகிறது அப்படின்னா பிரிநிலை பொருள் அதிகமா பயன்படுது. இதை தவிர எதுல வரும்னா ஐயத்துல வரலாம், மிகையில வந்தா இது அல்லது அது, இதுவும் இல்லை அதுவும் இல்லை. அடுத்த பாரு ஏகார இடைச்சொல். ஏகார இடைச்சொல் வந்து எதுலலாம் வரும் அப்படின்னா பிரிநிலையில வரலாம். வினா, எண், ஈட்டிசை, தேற்றம், இசை நிறை ஆகிய பொருள்ல 6 பொருள்ல நினைச்சது வருது என்று நன்னூல் குறிப்பிடுகின்றது. புரியுதா? தற்காலத்துல ஏகாரம் தேற்ற பொருளில் மட்டும், தேற்றம்னா அழுத்தம். தற்காலத்துல எதுல மட்டும்தான் வருது? தேற்றம் பொருள்ல மட்டும்தான் வருது. தற்காலத்துல வரக்கூடியது தேற்றம் பொருள்ல மட்டும்தான் எது வருது? இந்த ஏகார சொற்கள் வருது. புரியுதா? அடுத்த பாரு, அண்ணல் காந்தி அன்றே சொன்னார். அன்றே, அண்ணல் காந்தி அன்றே அடுத்த நடந்தே வந்தேன். இதுல என்ன இருக்கு? ஏகார சொற்கள் இருக்கு. புரியுதா? அடுத்த பாரு, தான். தான் என்னும் இடைச்சொல் அழுத்த பொருளில் தான் வரும். தான் என்ற இடைச்சொல் எதுல தான் வரும்? அழுத்த பொருள்ல தான் வரும். என்னொன்னு எது சொன்னா அழுத்தம் பொருள வரும்னு? ஏகாரம். ஏகாரம் தற்காலத்துல எதுல வருது? அழுத்த பொருள். அதே போல தான் என்ற இடைச்சொல்லும் அழுத்த பொருள்ல தான் வருகின்றது. சொற்றொடர்கள் எந்த சொல்லுடன் வருகிறதோ அதனை முதன்மைப்படுத்துகின்றது. எந்த சொற்களுடன் தான் என்ற அந்த இடைச்சொல் வருதோ அந்த சொல்லை இணைச்சது முதன்மைப்படுத்தி காட்டுகின்றது. ஒரு சொற்றொடரில் ஒரு முறை மட்டுமே வரும். ஒரு சொற்றொடரில் தான் என்ற இடைச்சொல் ஒரு முறை மட்டும்தான் என்ன செய்யும்? வரும். எடுத்துக்காட்டுப்படு, நிர்மலா தான் நேற்று விழாவில் பாடினாள். ஒருக்க மட்டும்தான். நிர்மலா நேற்று தான் விழாவில் பாடினாள். நிர்மலா நேற்று விழாவில் தான் பாடினாள். நிர்மலா நேற்று விழாவில் பாடினால் தான். புரியுதா? அப்போ எதோடு ஒரு ஒன்றோடு வரும். புரியுதா? எதோட வருதோ அந்த சொல்லை அதை என்னச்சது? முதன்மைப்படுத்தி காட்டுகின்றது. அப்போ தான் என்ற இடைச்சொல் அழுத்த பொருளை தான் வரும். ஆனா அது எந்த சொல்லுடன் வருதோ அந்த சொற்களை என்னச்சது? முதன்மைப்படுத்தி காட்டுகிறது. ஒரு முறை ஒரு சொற்றொடரில் ஒரு முறை மட்டும்தான் தான் என்ற இடைச்சொல் வரும். கேட்பாங்க, ஒரு சொற்றொடர் ஒரு முறை மட்டும் வரக்கூடிய இடைச்சொல் எது அப்படின்னு கேட்டா தான் என்ற இடைச்சொல் அப்படின்னு எழுத தெரியும். வேறுபாட்டை உணர்வு. ரெண்டு எடுத்துக்காட்டு, நிர்மலா தான் பாடினாள். இல்ல நீ எது கூட வருது? நிர்மலா தான் பாடினாள். அதை பாடியது யாரு? நிர்மலா தான். அடுத்ததுல பாரு, நிர்மலா தானும் பாடினாள். இதுல தான் என்று தற்சுட்டு படற்கை ஒருமை இடைப்பெயர் பெயர் சொல்ல வருது. எடுத்தானே? நிர்மலா தானும் பாடினாள். நிர்மலா தானும், புரியுதா? தானும். அப்ப தான் என்ற தற்சுட்டு படற்கை ஒருமை இடைப்பெயர்ல தானும் என்று வருது. புரியுதா? அப்ப அது என்ன? தான் என்ற இடைச்சொல் அழுத்த பொருள்ல தான் வரும். எந்த சொல்லிடம் வருகிறதோ அந்த சொற்களை முதன்மைப்படுத்தி காட்டுகின்றது. அடுத்தது ஒரு சொற்றொடர்ல ஒரு முறை மட்டும்தான் தான் என்ற இடைச்சொல் வரும், மறக்கக்கூடாது. அடுத்த பாரு, மட்டும். அடுத்தது எது? மட்டும். மட்டும் அப்படி இச்சொல் பாரு, மட்டும் இச்சொல் வரையறை பொருள் தருகிறது. முடிந்தவரை குறிப்பிட்ட நேரம் வரை என்னும் பொருளில் வருகிறது. புரியுதா? இச்சொல் எதுல வர? வரையறை பொருள் தருகிறது. முடிந்தவரை குறிப்பிட்ட நேரம் வரை என்னும் பொருட்கள்ல வருது. படிப்பு மட்டும் இருந்தால் போதும், வரையறை நிலையில வருது. புரியுதா? படிப்பு மட்டும் இருந்தால் போதும். புரியுதா? அப்போ அது எதுல வருது? வரையறை நிலையில வருது. அடுத்தது ஆவது. ஆவது இது பல பொருட்களில் வரும் இடைச்சொல்லாகும். பல பொருள வரக்கூடிய இடைச்சொல். 5 பேராவது வாருங்கள், குறைந்த அளவு. அவனாவது இவனாவது செய்து முடிக்க வேண்டும். இது அல்லது அது. முதலாவது இரண்டாவது வரிசைப்படுத்துங்கள். முதலாவது எது இரண்டாவது எதுன்னு என்ன செய்யணும்? வரிசைப்படுத்தணும். அப்ப ஆவது என்பது முதலாவது இரண்டாவதுல வருது, அவனாவது இவனாவது அதுல வருது, 5 பேராவது ஆவது அதுல வருது. புரியுதா? அப்ப இடைச்சொற்கள் எதுல ஆவது என்ற இடைச்சொல் எதுலலாம் வருது அப்படின்னு தெரியுது. அடுத்த பாரு கூட. என்னிடம் ஒரு காசு கூட இல்லை. என்னிடம் காசு இல்லைன்னா அது வேறமாயிரும். ஒரு காசு கூட ஒண்ணுமே இல்லை அப்படின்னது. தெருவில் ஒருவர் கூட நடமாடவில்லை. அப்போ தெருவில் ஒருவர் கூட நடமாடவில்லை முற்று பொருள்ல வருது, முடிஞ்சிருச்சு. புரியுதா? அவனுக்கு வரையறை கூட தெரியும், வரைய கூட தெரியும். அவனுக்கு வரைய கூட, ஆனா அவனுக்கு வேற என்ன தெரியும், வரையதுக்கும் தெரியும் என்று எச்சம் தழுவிய கூற்று. எச்சம் தழுவிய கூற்று இது கூட. அடுத்தது இடைச்சொல் பாரு ஆ. ஆ என்பது எதுல வரும் அப்படின்னா வினா பொருளில் வரும் இடைச்சொல் ஆகும். ஆ என்பது எதுல வரும்? வினா பொருளில் வரும் இடைச்சொல் ஆகும். சொற்றொடரில் எந்த சொல்லுடன் இணைந்து வருகிறதோ அச்சொல் வினாவாகிறது. எந்த சொல்லுடன் அது இணைந்து வருகிறதோ அந்த சொல்லே எது கொஸ்டின் ஆகுது. வினான எது கொஸ்டின். புகழேந்தி நேற்று உன்னுடன் பேசினானா? புகழேந்தி நேற்று உன்னுடன் பேசினானா? புகழேந்தி நேற்று உன்னுடனா பேசினான். ஃபர்ஸ்ட் என்ன கேக்குறாங்க? புகழேந்தி உன்னுடன் நேற்று பேசினானான்னு கேட்டுட்டு அப்போ உன்னுடன் என்ற பொருளை வரும். புகழேந்தி நேற்று உன்னுடனா பேசினான், நேற்று உன்னுடமா பேசிட்டு இருந்தான் அப்படின்னு கேட்கான். ஃபர்ஸ்ட் பேசினானான்னு கேட்டு ரெண்டாவது உன்னுடன் தானே பேசிட்டு இருந்தான் அந்த பொருளை கேட்ட மாதிரி கேட்குறான். புரியுதா? அப்ப ரெண்டு இதுக்கும் பொருள் வேறுபாடு தெரியுது. அடுத்த பாரு ஆம். ஆம் என்பது சொற்றொடரின் இறுதியில் வந்து இசைவு, சாத்தியம், பொருத்தம் ஆகிய பொருட்களில் தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூறுவதற்கு பயன்படுகிறது. புரியுதா? அப்போ சொற்றொடரினுடைய இறுதியில வந்து இசைவு, சாத்தியம், பொருத்தம் ஆகிய பொருட்களிலும் தகவல் சொல்வதாகவும் வதந்தியாகவும் செய்தியை நினைச்சது கூறுவதற்கு பயன்படுகின்றது. இனியன் தலைநகர் போகிறானாம்.
அது வந்து செய்தி இதில் வரும். இனியன் நாளைக்கு எங்க போறான்? தலைநகர் போகிறான் என்பது செய்தி. பறக்கும் தட்டு நேரிலும் பறந்ததாம் நேற்று. பறக்கும் தட்டு நேற்று பறந்ததாம். நேற்று புரியுதா? பறக்கும் தட்டு நேற்று பறந்ததாம். இது வந்து பொய்மொழி. அடுத்த பறக்கும் தட்டு ஒன்றும் கிடையாது, அது நேற்று பறந்ததாம் அப்படின்னா அது வதந்தி, பொய்யான ஒரு செய்தி, அதை குறிப்பிடுவது. அடுத்த பாரு, தெரிந்து தெளிவோம்ல பாரு. அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியன. இது பழம் அன்று, இவை பழங்கள் அல்ல அப்படின்னு சொல்லுவோம். புரியுதா? அன்று என்பது ஒருமையில வரும், அல்ல என்பது பன்மையில வரும். எத்தனை என்பது எண்ணிக்கை குறித்து வரும். எத்துணை என்பது அளவையும் காலத்தையும் என்ன செய்யும்? குறித்து வரும். எத்தனை நூல்கள் வேண்டும் அப்படின்னா எண்ணிக்கை. எத்துணை அப்படின்னா பெரிய மரம் அப்படின்னா எத்துணை ஆண்டு பழமையானது என்ற பொருள வருது. அடுத்த பாரு, உரிச்சொற்கள். உரிச்சொற்கள் ஏற்கனவே இலக்கண குறிப்பு நடத்தும் போது உரிச்சொற்கள் சொல்லி தந்திருக்கேன். கடி, தவ, நனி, சால இதெல்லாம் படிச்சிருக்கீங்க உரிச்சொற்கள்ல. உரிச்சொற்கள் வந்து பெயர்களையும் வினைகளையும் சார்ந்து வந்து பொருள் உணர்த்துகின்றது. அப்போ உரிச்சொற்களும் எதை சார்ந்து வருது? பொருளுக்கு பெயர்களையும் வினைகளையும் சார்ந்து வந்து பொருள் உணர்த்துகின்றன. உரிச்சொல் வந்து இசை, குறிப்பு, பண்பு என்னும் பொருட்களுக்கு உரியதாய் வரும். உரிச்சொற்கள் ஒவ்வொன்றும் தனித்த பொருள் உடையவை. ஆனால் இவை தனித்து வழங்கப்படுவது இல்லை. உரிச்சொற்கள் செயலுக்குரியன என்று நன்னூலார் கூறுகிறார். அப்போ உரிச்சொற்கள் எதற்குரியன? செயலுக்குரியன. இவை தனித்து என்ன செய்வது? வழங்கப்படுவது இல்லை. ஆனா உரிச்சொற்கள் ஒவ்வொன்றும் தனித்த பொருள் உடையவை. புரியுதா? இதுல ஒரு சொல் பல பொருளுக்குரியதும், பல பொருள் ஒரு பொருள் தரக்கூடியது, பல சொல் ஒரு பொருள் தரக்கூடியது. பாரு, கடிமலர், கடிநகர், கடி விடுதும், கடி நுனி. அந்த கடி என்பது பாரு, மலர்ல வரும்போது மனத்தை குறித்து வருது, நகர் வரும்போது காவல் குறித்து வருது, விடுதும் அப்படின்னா விரைவாக, நுனினா கூர்மையான என்ற பொருளை கடி நுனி. அப்ப அந்த ஒரு சொல் வந்து பல பொருளுக்குரியதாக வருது. அடுத்ததுல பாரு, ஒரு, தப, நனி என்ற மூன்று சொற்களும் மிகுதி என்ற பொருள் வருது. அது சொல் வந்து பலவா இருக்கு, ஆனா பொருள் ஒரே பொருள். எது? மிகுதி என்ற பொருள். பாரு, உரு பசி, தவ சிறிது, நனி நன்று, இது எல்லாமே எதை குறிக்கிறது? மிகுதி என்ற பொருளை குறிக்கிறது. உரிச்சொற்கள் பெயரையும் வினையும் சார்ந்து அவற்றிற்கு முன்னால் வந்து பொருள் உணர்த்துகின்றன. மேலும் அவை உரி சொற்கள் என்ன செய்கின்றன? பெயரையும் வினையையும் சார்ந்து அவற்றுக்கு முன்னால் வந்து பொருள் உணர்த்துகின்றன.
மேலும் அவை ஒரு சொல் பல பொருளுக்குரியதாய் வருவதும் உண்டு. ஒரு சொல், ஒரே ஒரு சொல் பல பொருளுக்குரியதாய் வருவதும் உண்டு. பல சொல் ஒரு பொருளுக்குரியதாய் வருவதும் உண்டு. அதான் அங்க பார்த்தோம். அப்படிதானே? மலை குலை என்பவற்றிலிருந்து உருவானவை மழலை, குழந்தை போன்ற சொற்கள். இதுல உவப்பு, பசப்பு, பயப்பு போன்றவை அப்படியே பயன்படுகின்றன. உவப்பு உவகை, பசப்பு நிறம் மங்குதல், பயப்பு பயன் போன்றவை அப்படியே பயன்படுகின்றன. செழுமை என்பது செழிப்பு, செழித்த, செழிக்கும் என பெயராகவும் வினையாகவும் பயன்படுது. பெயராக வரும், வினையாகவும். விழுமம் என்பது விழுப்பம், விழுமுதல், விழுமிய என பெயராகவும் வினையாகவும் பயன்படுகிறது. பிற உரிச்சொற்களும் அவ்வாறே தற்காலத்தில் பயன்படுகின்றன. அப்போ செழுமை என்பது செழிப்பையும் செழித்த, செழிக்க என்ற பெயராகவும் வினையாகவும் பயன்படுது. விழுமம் என்பது விழுப்பம், விழுமுதல், விழுமிய என பெயராகவும் வினையாகவும் பயன்படுது. பிற உரிச்சொற்கள் அவ்வாறே தற்காலத்தில் பயன்படு. பத்தியில் இடம்பெற்றுள்ள இடைச்சொற்களை கண்டறிந்து எழுதுக. உன்னை பார்த்த உடனே தெரியும். பெண்ணடிமை போக வேண்டும், பெண் கல்வி பெற வேண்டும், பெண்கள் படித்தால்தான், தான் என்பது என்னது? இடைச்சொற்கள். தம் சொந்த காலில் நிற்கலாம். பெண் கல்வி கற்றால் வீடும் உம்மருதா நாடும் முன்னேறும் உம்மருதா சமுதாயத்தின் இன் சரிபாதியான பெண்களுக்கும் எல்லா உரிமைகளும் உண்டு. புரியுதா? அப்ப இதெல்லாம் இது இடைச்சொற்கள். அடுத்ததுல பாரு, நமது முன் சந்ததியர்களுக்கு இருந்ததை விட, விட உரிச்சொல், அதிகமான இடைச்சொல். புரியுதா? அதிகமான வசதிகள் இது இடைச்சொல் நமக்கு உள்ளன. அவர்களின், அவர்களின் இன் என்பது இடைச்சொல். அடவில் இல் இடைச்சொல். ஆற்றோரத்தில் இல் இடைச்சொல். பர்ணசாலைக்கு கு. புரியுதா? மரத்தடி, ஆலமரத்தடியில் இல். இதெல்லாம் சிறுவர்கள் அமர்ந்திருக்க குரு காலை கடன்களை லை ஐ முடித்து கொண்டு வந்து பாடங்களை ஐ இடைச்சொல். புரியுதா? சொல்லித்தரும் முறை இருந்த காலம். ஏடும் எழுத்தாணியும் உம் வருதா இருந்த காலம். இப்போது உள்ளது உலகை நமது வீட்டுக்கு கு அழைத்து வந்து காட்டக்கூடிய காலம். பாமர மக்கள் பாராளும் காலம். மனவளத்தை அதிகப்படுத்தும் வழிகள் முன்பு இருந்ததை விட, விட என்பது இடைச்சொல். அதிகம் உள்ள காலம்தான் இது என்ன காலம்? இடைச்சொற்கள் மிகுந்த காலம். அப்ப இடைச்சொற்கள் இதெல்லாம் அப்படின்னா இந்த இதை என்ன செய்யணும்? அண்டர்லைன் பண்ணி காட்டணும். புரியுதா? அடுத்தது உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம் ஆகிய இடைச்சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர் உருவாக்கி என்ன செய்யணும்? எழுதணும். உம், உம் வச்சுன்னா பாடகர் இந்த மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை, அதுலேருந்து எடுத்து எழுதலாம். ஓ என்பதுக்கு எதை எழுதலாம்? இன்றைக்கும் மழை பெய்யுமோ அப்படின்னு கேட்கலாம். புரியுதா? இப்படி என்ன செய்யணும்? வாக்கியம் அமைச்சு ஒவ்வொன்றுக்கும் எழுதணும். அடுத்தது பொருத்தமான இடைச்சொற்களை பயன்படுத்துக அப்படின்னா இப்போ மணற்கேணி போல் விளங்கும் நூல் உறுதுணை இருக்கிறதுன்னு இருக்கு. மணற்கேணியை ஐ என்ற இடைச்சொல் வரும். நூல்கள் கல் உறுதுணையாக ஆக என்ற இடைச்சொல். அடுத்த பேர் பெண்கள்னு இருக்கு. பெண்களை ஐ என்றது வரும். படிக்க வைக்காத காலத்தில் தான், தான் என்ற இடைச்சொல் வரும். பெண் இனத்திற்கு, இனத்திற்கு புரியுதா? பெருமை சேர்க்கும்படிக்கு கு என்ற இடைச்சொல். நம் முத்துலட்சுமி அம்மையார் முதல் பெண் மருத்துவராக ஆக என்பது இடைச்சொல் வந்தார்கள். மக்களின் மனங்களில் உலக அறிவு புக வழி செய்ய வேண்டும். மக்களின் இன் புரியுதா? மனங்களில் இல் என்பது இடைச்சொற்கள். இப்படி இடைச்சொற்களை என்ன செய்யணும்? எடுத்து எழுதணும். அடுத்தது பாரு, இணைத்து எழுதி பாருங்கள். பாருதா? அவன், அப்போ அவன்தான் மனிதன், அவனும் மனிதன், அவனே மனிதன், அவனா மனிதன். அப்படி என்ன செய்யணும்? இந்த இடைச்சொற்களை அமைச்சு அங்கே இருக்க வார்த்தை வச்சு என்ன செய்யணும்? எழுதணும். புரியுதா? இப்படி என்ன செய்யணும்? இணைத்து எழுதணும். புரியுதா? வீடும் நாடும் நமதே. இப்படி ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு இது கூட அமைத்து என்ன செய்யணும்? வாக்கியம் அமைத்து எழுதணும். இப்ப சொற்களை இணைத்து வாக்கியம் அமைக்கணும். அதான் பொருத்தமாக இணைத்து எழுதுக. புரியுதா? அடுத்தது பொருத்தமான உரிச்சொற்களை எழுதுக அப்படின்னு இருக்கலாம். அதில் பாரு, டேஸ் பெரும் பொதுக்கூட்டம், மா பெரும், டேஸ் விடுதும், கடி விடுதும். அடுத்த டேஸ் நூதல் வாள், டேஸ் சிறந்தது, சால சிறந்தது, டேஸ் மனை, கடிமனை அப்படின்னு என்ன எடுத்து எழுதணும். அடுத்தது பாரு, தான் என்ன இடைச்சொல்லை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அதை எழுதணும். அடுத்தது அவர்களுக்கு பரிசு தருவேன். இத்தொடரில் ஆ என்னும் இடைச்சொல்லை சேர்த்து வினாக்களை விடு. அப்போ ஆ என்ற இடைச்சொல்லை அதில் அமைத்து வினா அமைக்கணும். அவர்களுக்கு, அவர்களுக்கா பரிசு தருவேன். கா ஆ வருதா? அவர்களுக்கு பரிசு தருவேனா, நான் புரியுதா? ஆ அது கடைசியில் வருதுல, தருவேனா இன் பிளஸ் ஆ அப்போ அப்படி என்ன வாக்கியம் அமைத்து எழுதணும். அப்படியே வரக்கூடியதை எழுதணும். இது வந்து தேர்ட் ஒன் வந்து செயலி உரிச்சொல் எத்தகைய பொருளை இடம்பெறுகின்றன கொஸ்டின் அங்கே புக்கில் இருக்கிறத எடுத்து படித்து எழுதலாம். தற்கால தமிழ் பயன்பாட்டில் காணப்படுகின்ற உரிச்சொற்களை எழுதுக அப்படின்னு சொன்னோம்னா எது எதெல்லாம் பயன்படுது தற்காலத்தில் உரிச்சொற்களில் அதெல்லாம் எடுத்து எழுதணும். அடுத்தது ஆ என்னும் இடைச்சொல் எதிர்மறை பொருளை எப்படிலாம் வரும் அப்படின்னா, ஆ என்பது அவனா, புரியுதா? அவனா பேசினான் அப்படின்னு வருதுல. ஆ என இடைச்சொல் எதிர்மறை பொருள் எப்படி வரும்? ஐயம் தோன்ற வரும். ஆ என்னும் இடைச்சொல் எதிர்மறை பொருள் எப்படி வரும்? ஐயம் தோன்ற வரும். அவ எடுத்துக்காட்டு அவனா பேசினான் அடி, புரியுதா? அடுத்த இடைச்சொற்களை பயன்படுத்தி கீழ்கணும் சொற்றொடர்களை மாற்றியமைத்து எழுதணும். வீட்டுக்கு செல்லதான் இவ்வளவு பேடிகையா? இதை என்ன செய்யணும்? மாற்றி அமைத்து எழுதணும். எப்படி? வீட்டுக்கு செல்வதற்கு தான், புரியுதா? அங்கே செல்லதான் இருக்குல்ல, செல்வதற்கு தான் இவ்வளவு பேடிகையாம், யாம், புரியுதா? இடைச்சொல் கொஸ்டின் எடுத்துட்டு அமைக்கணும். அடுத்த பாரு, இந்த சூழ்நிலை மாறியாக வேண்டும், இந்த சூழ்நிலையை மாற்றிதான் ஆக வேண்டும் அப்படின்னு நினைச்ச இடைச்சொல் வச்சு எழுதணும். வானூர்தியை செலுத்துதலால் உலகையும் கடலையும் அளத்தல் போன்ற எந்த செயலையும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவானவை அப்படின்னு கொடுத்துருக்கு. அப்ப நீ எப்படி எழுதணும்? வானூர்தியை செலுத்துதல், உலகையும் கடலையும் அளத்தல் ஆகிய செயல்கள் கூட ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவாம். புரியுதா? ரெண்டு பேருக்கும் அது சமம் என்பதுதான். அடுத்து சமைப்பது தாழ்வென எண்ணலாமா? அப்ப இதுல என்ன இடைச்சொல்? சமைப்பது மட்டும் தாழ்வென எண்ணலாமா அப்படின்னு. அடுத்து பூக்காமலே சில மரங்கள் காய்ப்பு, பூக்காமலும் சில மரங்கள் காய்க்கும். புரியுதா? அப்போ உம் என்ற இடைச்சொல்லை இணைத்து எழுதணும். அடுத்ததுல பாரு, வாளால் வெட்டினான், வாளால் தான், தான் என்ற இடைச்சொல்லை சேர்த்து எழுதணும். புரியுதா? கொஸ்டின் ஆன்சரை மார்க் பண்ணி கொடுக்குறோம், அதை எழுதணும். புரியுதா? நன்றி.